சன்ஹில் வசந்த கிளப் வசந்தவானது இப்படித்தான். மொட்டின் முழு ஆதரவும் ரணிலுக்கு. நாமலின் லைன் மாறியது. போத்தல் தாக்குதலை புத்தளத்துடன் நிறுத்த வேண்டும்.
The Leader.
சன்ஹில் வசந்த கிளப் வசந்தவானது இப்படித்தான். ஜூலை 8ஆம் திகதி நாள் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்துடன் தான் ஆரம்பிக்கப்பட்டது. அத்துருகிரிய ஒருவல பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் பிரபல வர்த்தகரான கிளப் வசந்த என்றழைக்கப்படும் சுரேந்திர வசந்த உட்பட மேலும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் 4 பேர் காயமடைந்தனர். இவ்வாறு காயமடைந்தவர்களில் பிரபல பாடகி கே சுஜீவா மற்றும் வசந்தவின் மனைவியும் அடங்குகின்றனர். சம்பவ இடத்துக்கு விரைந்த கடுவெல பதில் நீதவான் டிபிஜி கருணாரத்ன அங்கு தீவிர அறிக்கையொன்றை வெளியிடுகிறார். மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள இடத்தில் நடந்த இந்த சம்பவத்தால் நாடு முழுவதும் அதிர்ச்சியடைந்தது. சந்தேக நபர்களை உடனே கைது செய்ய ஏற்பாடு செய்யுங்கள். இல்லையேல் காவல்துறைக்கு தர்மசங்கடமாகிவிடும். இது பட்டப்பகலில் நடந்திருக்கிறது. இதுவும் சிகாகோ போலத்தான். விரைவில் கண்டுபிடியுங்கள். இது மிகவும் ஆபத்தான சம்பவம். மக்கள் யாருக்கும் பாதுகாப்பில்லை. வந்தார்கள், சுட்டார்கள், போனார்கள் என்று போலீசாருக்கு கடுவெல பதில் நீதவான் அறிவுறுத்தல்களை வழங்கினார். இந்த தாக்குதலின் பின்னர் கிளப் வசந்த் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. பாதாள உலக அமைப்புகளுடனும் அரசியல்வாதிகளுடனும் அவருக்கு இருந்த தொடர்புகள் காரணமாக இது குறித்து பல்வேறு வதந்திகள் பரவ ஆரம்பித்துள்ளன. தற்போதைய செய்திகளின்படி கோடீஸ்வர தொழிலதிபராக கருதப்படும் கிளப் வசந்த என்ற சுரேந்திர வசந்த பெரேரா ஜப்பானுக்கு வேலைக்குச் சென்று தனது இளம் வயதிலேயே தனது தொழில் வாழ்க்கையை தொடங்கினார். அதில் கிடைக்கும் பணத்தில் நுவரெலியாவில் சன்ஹில் என்ற சிறிய ஹோட்டலை ஆரம்பிக்கிறார். இதனால் நுவரெலியா மக்கள் வசந்தவை சன்ஹில் வசந்த என்றுதான் அழைக்கின்றனர். சன்ஹில் வர்த்தகத்தின் தலைவராக வசந்த பெரேரா 1990களில் இருந்து நுவரெலியா மற்றும் கொழும்பு உட்பட பல நகரங்களில் ஹோட்டல்கள் மற்றும் கரோக்கி கிளப்களின் உரிமையாளராக அறியப்படுகிறார். அந்த நேரத்தில் சிலர் அவரை கரோக்கி வசந்த என்று அழைத்தனர். பின்னிரவு வேளைகளில் வசந்தவினால் நடத்தப்படும் கரோக்கியில் பெரும்பாலும் அரசியல்வாதிகளும் அவர்களது கூட்டாளிகளும் கலந்து கொள்வர். அக்காலத்தில் முன்னாள் அமைச்சர் மஹிந்த விஜயசேகர, அதாவது அமைச்சர் காஞ்சனவின் அப்பா, வசந்தவுக்கு அரசியல் ஆதரவை வழங்கினார். மஹிந்த விஜயசேகர மீன்வளத்துறை அமைச்சராக இருந்தபோது கரோக்கே வசந்தவுக்கு பேரவாவியில் பியர் 3 என்ற கரோக்கியை நடத்த அனுமதி வழங்கப்பட்டது. அக்காலத்தில் மஹிந்த விஜயசேகரவின் பணத்தை கரோக்கே வசந்ததான் வைத்திருக்கிறார் என்று சிலர் சொன்னார்கள். அந்த கதைகளின் உண்மை எதுவாயினும் விடுதலை புலிகளின் குண்டு தாக்குதல் மற்றும் மஹிந்த விஜயசேகரவின் மரணத்துடன் வசந்த அரசியல்வாதிகளின் கையாளாக மாறினார். அரசியல்வாதிகளுடன் சேர்ந்து ஒப்பந்தங்களை செய்து கொண்டார். கோடிகளில் ஒப்பந்தங்கள் காணப்பட்டன. செய்திகளின்படி அவர் பல அரசு நிறுவனங்களின் இயக்குநர் குழுக்களின் உறுப்பினராகவும் இருந்துள்ளார்.
எவ்வாறாயினும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி என கூறப்படும் மாகந்துரே மதுஷ் 2019ஆம் ஆண்டு துபாயில் கைது செய்யப்பட்ட காட்சியின் பின்னணியில் சுரேந்திர வசந்த பெரேரா இந்த நாட்டு மக்கள் மத்தியில் அதிகம் பேசப்படும் கதாபாத்திரமாக மாறினார். அந்நாட்களில் மாகந்துரே மதுஷ் தனது நண்பராக இருக்கவில்லை எனவும் வசந்த தெரிவித்துள்ளார். சுமார் 2 ஆண்டுகளுக்கு முன்பு கிளப் வசந்த அணிந்திருந்த தங்கக் காலணி பற்றிய பதிவு முகநூல் சமூக வலைதளத்தில் வெளியாகி வைரலானது. அதன் பின்னர் வசந்தா தனது தங்க காலணி பற்றி கருத்தொன்றை பதிவிட்டிருந்தார். உண்மையில் அதை பெரியதனத்துக்காக போடவில்லை, காண கிடைக்காததொன்றால்தான் போட்டேன். பெரியதனத்துக்காக போடுவதென்றால் என்னென்னவோ போடலாம் என்று அவர் கூறினார். அவர் ஒரு சமூக ஆர்வலராக சமூக ஊடகங்களில் பிரபலமானவர் மற்றும் அவரது Facebook கணக்கில் கிட்டத்தட்ட 6 லட்சம் பயனர்கள் உள்ளனர். 4 பிள்ளைகளின் தந்தையான சுரேந்திர வசந்த பெரேரா அத்துருகிரியவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் உயிரிழக்கும் போது அவருக்கு 55 வயதாகும். இந்த சிக்காகோ பாணி கொலையின் பின்னணியில் அரசியல் கைகள் இல்லை என்றால் இன்னும் 2 அல்லது 3 நாட்களில் திறமையான காவல்துறை அதிகாரிகள் சரியான சந்தேக நபர்களை கைது செய்து மூல காரணத்தை கண்டுபிடிக்க முடியும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இதோ இப்போது வசந்த கொலைக்கு உதவுவதற்காக துபாயில் இருந்து தனது கணக்குக்கு 10 இலட்சம் வந்ததென டெட்டு நிலையத்தின் உரிமையாளர் கூறியிருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக முயலை கூட கரடியாக்கும் திறமைக்கு பெயர் போனதுதான் நம் நாட்டு போலீஸ் துறை. ஆனால் இப்போது நடந்திருக்கும் சம்பவங்கள் பற்றி இன்னும் பல முறையான திட்டமிடல்களுடன் கையாள வேண்டும் என்பதுதான் இங்கு முக்கியத்துவமாகிறது. இல்லாவிடின் அமைச்சர் டிரானின் கடின உழைப்பு வீணாகிவிடும். மொட்டின் முழு ஆதரவும் ரணிலுக்கு. ஜனாதிபதி தேர்தல் ஓராண்டுக்கு ஒத்திவைக்கப்படுமா என்று பலருக்கும் இருந்த சந்தேகம் ஜூலை 8ஆம் திகதி உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பின் மூலம் இல்லாமல் போய்விட்டது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் தொடர்பில் விளக்கமளிக்கும் வரை ஜனாதிபதி தேர்தல் நடத்துவதை தடுக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நிராகரிப்பதாக உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அது மட்டுமின்றி நீதிமன்றத்தின் நேரத்தை வீணடித்துள்ளதால் ஒரு மாதத்திற்குள் நீதிமன்ற கட்டணமாக 1 லட்சம் ரூபாயை மனுதாரர் செலுத்த வேண்டும் என்று தலைமை நீதியரசர் தலைமையிலான 5 பேர் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டது. இந்த மனுவின் பின்னணியில் ஜனாதிபதி விக்ரமசிங்க இருப்பதாக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மட்டுமன்றி அரசாங்கத்தின் சில அமைச்சர்களும் சந்தேகம் வெளியிட்டனர். சந்தேகப்பட்டது மட்டுமின்றி எதிர்க்கட்சித் தலைவர்கள் ரணிலை இந்த மனுவின் மூளையாகச் சொல்லி தாக்கத் தொடங்கினர். எதிர்க்கட்சியினர் என்ன பேசினாலும் அரசாங்கத்தின் சில அமைச்சர்களின் கூற்றுப்படி ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள் என்ற நிலைப்பாட்டை ஜனாதிபதி விக்ரமசிங்க தொடர்ந்தும் வகித்தார். இந்த மனு தொடர்பில் சாதகமாக பேசச் சென்ற ஜனாதிபதி சட்டத்தரணி ஒருவரையும் ஜனாதிபதி விரட்டியடித்துள்ளார்.
அதன் பின்னர் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பல மேலதிகாரிகளை அழைத்து தமது நிலைப்பாட்டை விளக்கினர். யார் நீதிமன்றத்துக்கு சென்றாலும் இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஜூலை 6ஆம் திகதி பகிரங்கமாக கூறினார். முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் தலைவருமான மறைந்த ஆர். சம்பந்தனின் திருகோணமலை இல்லத்தில் நடைபெற்ற இறுதிக்கிரியை நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி அதனை தெரிவித்திருந்தார். வழக்கு விசாரணையில் சட்டமா அதிபரும் ஜனாதிபதி விக்ரமசிங்கவின் நிலைப்பாட்டையே எடுத்தார். அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் என்பது தெளிவாக உள்ளதென்று சட்டமா அதிபரால் உயர் நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டது. இதனால் இந்த மனுவை விசாரிக்காமலேயே 1 லட்சம் ரூபாய் நீதிமன்ற கட்டணத்திற்கு உட்பட்டு தள்ளுபடி செய்வதாக உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. எவ்வாறாயினும் அந்த மனு தொடர்பில் எதிர்க்கட்சியில் உள்ள சிலர் தற்போது ஐதேகவின் தலைவர் ஒருவரை நோக்கி விரல் நீட்டியுள்ளனர். இந்த மனுவின் பின்னணியில் அவர் இருந்ததாக இப்போது கதை செல்கிறது. எவ்வாறாயினும் ஜூலை 17ஆம் திகதிக்கு பின்னர் ஜனாதிபதி தேர்தலை வர்த்தமானியில் வெளியிடும் அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு மாற்றப்படும். இப்போது சிலருக்கு இன்னொரு கேள்வி, ஜனாதிபதி விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவாரா இல்லை? ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய செயலாளர் ரவி கருணாநாயக்க நேற்று இடம்பெற்ற செயலமர்வு ஒன்றில் ஜனாதிபதி தேர்தலுக்கு ரணில் வருவார் என்பது மட்டுமன்றி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் மொட்டு கட்சியின் ஆதரவு ரணிலுக்கு கிடைக்கும் டுக்கும் என்றும் தெரிவித்தார். ரவியின் கருத்துப்படி ராஜபக்ச குடும்பம் அந்த உத்தரவாதத்தை வழங்கியுள்ளதாம். அதனால்தான் ராஜபக்சர்கள் ரணிலுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது ஒரு நாடகம் என்று ஆரம்பத்திலிருந்தே நாம் கூறி வருகிறோம். அது மட்டுமின்றி இப்போது உண்மை என்ன பொய் என்ன என்று கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு உண்மையாகிவிட்டது. அதனால் கவலைப்பட ஒன்றுமில்லை, காத்திருக்கத்தான் வேண்டும். நாமலின் லைன் மாறியது. அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மொட்டு கட்சி தற்போது பிளவுபட்டு வருகிறது. ஜனாதிபதி தரப்பு மற்றும் நாமல் தரப்பு என்று பிளவுபட்டுக் கொண்டிருக்கிறது. கடந்த சில நாட்களாக இவ்விரு தரப்பினரும் வாய் தகராறு செய்து கொண்டபோது ஜனாதிபதியின் நண்பர்கள் சிலர் மிகவும் வருத்தமடைந்துள்ளனர். ரணிலின் வெற்றிக்கு ராஜபக்சர்களின் குறிப்பாக மஹிந்தவின் ஆதரவு தேவை என பகிரங்கமாக வாதிடும் ஐதேகவின் தேசிய செயலாளர் ரவி கருணாநாயக்க போன்றவர்கள் மிகவும் குழப்பத்தில் உள்ளனர். அது மட்டுமின்றி வஜிரவும் குழப்பத்தில் உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதி சார்பில் இவர்கள் இருவரும் மஹிந்த ராஜபக்ஷவின் விஜயராம வீட்டிற்கும் பசில் ராஜபக்ஷவின் பத்தரமுல்ல வீட்டிற்கும் அண்மைய நாட்களில் பல தடவைகள் பல்வேறு செய்திகளுடன் சென்றிருந்தனர். செய்திகளின்படி இரு தரப்பினருக்கிடையேயான தர்க்கங்கள் பெருமளவில் குறைத்துக் கொள்ள ரவி தரப்பால் முடிந்துள்ளது. அதற்காக ஷிரந்தி ராஜபக்ஷ கடுமையாக உழைத்துள்ளார் என்று வதந்தி பரவியுள்ளது. கடந்த காலங்களில் ராஜபக்ஷவை அதிகம் வெளியில் விடாமல் மொட்டுவின் ஆதரவுடன் மட்டும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதே ஜனாதிபதியின் திட்டமாக இருந்தது. ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் ராஜபக்சர்களின் ஆதரவு கிட்டுமடா என்பது கேள்விக்குறியே, குறிப்பாக நாமலிடமிருந்து. ஆனால் குடும்ப அழுத்தம் காரணமாக இந்த நாட்களில் நாமல் சற்று கட்டுப்பாடாகிவிட்டார்.
இதனை உறுதிப்படுத்தும் வகையில் கடந்த புதன்கிழமை மேலும் ஒரு சிறப்பு நிகழ்வு இடம்பெற்றது. நாமல் தலைமையில் கொழும்பு மலலசேகர மாவட்டத்தில் உள்ள அவரது இல்லத்தில் இடம்பெற்ற கூட்டத்திலேயே இது இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பிற்காக அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் அனைத்து அமைச்சரவை அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்களின் ஊடக செயலாளர்களை நாமல் அழைத்திருந்தார். மொட்டு கட்சியின் கணிசமான அமைச்சர்கள் குழு இருந்த போதிலும் 15க்கும் குறைவான ஊடகச் செயலாளர்களே அந்த கலந்துரையாடலுக்கு வந்திருந்தனர். இரவு விருந்துடன் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலுக்கு மாத்தறை மேடையில் அமைச்சர் காஞ்சனாவின் அறிவிப்புகளில் கலந்து கொண்ட நுவன் தாரக்கவும் வந்திருந்தார். அடுத்து என்ன நடக்கும் என அங்கு கூடியிருந்தவர்கள் நாமலிடம் கேட்டுள்ளனர். ஊடகவியலாளர் சந்திப்புகளுக்கு வழங்கும் வழமையான பதிலை வழங்கிய நாமல் முதன்முறையாக மற்றுமொரு புதிய விடயத்தை சேர்த்தார். இந்த வேலையை அனைவரும் தொடருவோம். நாங்கள் இன்னும் இறுதி முடிவை எடுக்கவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தியின் 25 எம்பிக்களை அரசாங்கத்திற்கு அழைத்து வருவதாக ரணில் எங்களிடம் கூறியுள்ளார். அதற்காக ரணிலுக்கு கால அவகாசம் கொடுத்துள்ளோம். ஆனால் அது நடக்கப் போவதில்லை. கடந்த செவ்வாய்க்கிழமை பாராளுமன்றத்தில் விசேட அறிவிப்பு வெளியிடப்பட்ட தினத்தில் பொன்சேகா, ராஜித, சம்பிக்க ஆகியோர் இன்றைய தினம் அரசாங்கத்துடன் இணைந்து கொள்வார்கள் என ஜனாதிபதி எங்களிடம் தெரிவித்திருந்தார். நாங்களும் அந்த ஆட்கள் வருவார்கள் என்று காத்திருந்தோம். ஆனால் அது நடக்கவில்லை என்று நாமல் தெரிவித்துக் கொண்டிருக்கும் போது அங்கிருந்த ஊடகச் செயலாளர் ஒருவர் குறுக்கிட்டு கேள்வி கேட்டுள்ளார். ரணில் சொன்னதைப் போன்றே ஐமச குழு ஒன்று அரசாங்கத்துடன் இணைந்து கொண்டால் நாம் என்ன செய்வது என்று அவர் கேட்டார். அதற்கு பதிலளித்துள்ள நாமல், அப்படியானால் ரணிலுக்கு ஆதரவாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் அதற்கும் ஒரு விருப்பத்தை நாங்கள் செய்துள்ளோம். அப்படி நடந்தால் 2015 இல் JVP Maithripala சிறிசேனவை ஆதரித்தது போல் நாமும் ரணிலை ஆதரிப்போம். நாங்கள் வேட்பாளரை நிறுத்தவில்லை. ரணிலுக்காக நாடு முழுவதும் சுற்றி வருகிறோம். தேவைப்பட்டால் ஒரே மேடையில் அமர்ந்து 10 முதல் 15 கூட்டங்களை மாவட்ட அளவில் நடத்தலாம் என்றார். அதன்படி எதிர்காலத்தில் மொட்டு கட்சி ரணிலுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்தால் அனைத்து ராஜபக்சர்களும் ரணிலுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வார்கள் என்பது குறித்து மொட்டுவின் சில கோட்பாடுகளை தயார் செய்துள்ளார் என்பது நாமலின் பேச்சிலிருந்து தெளிவாகிறது. இப்போது நாமலின் சகாக்களும் அதே நிலைப்பாட்டுக்கு வந்துவிட்டனர். மொட்டின் முடிவு ரணிலானால் நாம் அனைவரும் ஆதரவளிப்போம் என்று அவர்கள் கூறத் தொடங்கிவிட்டனர். மொட்டுவின் ஜனாதிபதி வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க நிறுத்தப்படுவார் என தீர்மானிக்கப்பட்டால் அந்த நல்ல தீர்மானத்திற்கு ஆதரவளிப்பதாக கடற்றொழில் மற்றும் நீரியல் வளத்துறை ராஜாங்க அமைச்சர் PL Nishantha தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சி இன்னும் ஓரிரு நாட்களில் மிகவும் சாதகமான முடிவு எடுக்கும் எனவும் அந்த தீர்மானம் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதாக இருந்தால் அதற்கு அனைவரும் உடன்படுவார்கள் எனவும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்தார்.
பொதுஜன பெரமுன ஆதரவளிக்கும் தலைவரே நாட்டின் ஜனாதிபதியாக இருப்பார் எனவும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சி இன்னும் ஓரிரு நாட்களில் மிகவும் சாதகமான முடிவு எடுக்கும் எனவும் அந்த தீர்மானம் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதாக இருந்தால் அதற்கு அனைவரும் உடன்படுவார்கள் எனவும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்தார். பொதுஜன பெரமுன ஆதரவளிக்கும் தலைவரே நாட்டின் ஜனாதிபதியாக இருப்பார் எனவும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். மொட்டின் வேட்பாளர் பொது வேட்பாளரா, அவர் ரணில் விக்ரமசிங்கவா என்று கட்சி எடுக்கும் தீர்மானம் மக்கள் எதிர்பார்ப்பது போன்று இருக்கலாம் எனவும் பியல் நிஷாந்த மேலும் தெரிவித்துள்ளார். அந்த கதைகள் எல்லாம் ஒரேயடியாக வருவதில்லை. எதிர்காலத்தில் இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகள் வெளிவரும். இந்த கதைகள் மற்றும் சம்பவங்களின் பின்னணியில் உள்ள உண்மையையும் வெளிப்படுத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம். போத்தல் தாக்குதலை புத்தளத்துடன் நிறுத்த வேண்டும். இசை நிகழ்ச்சி ஒன்றில் பாடிக்கொண்டிருந்த மொட்டு கட்சியின் உறுப்பினர் ஒருவர் போத்தல்களால் தாக்கப்பட்ட சம்பவம் ஒன்று வனாத்தவில்லுவ பகுதியில் இருந்து பதிவாகி வருகின்றது. புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அமல் சிந்தக மாயாதுன்னே மீதே இவ்வாறு போத்தல் தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. வனாத்தவில்லுவ பிரதேச சபை மைதானத்தில் நடைபெற்ற இசை கச்சேரியின் போது அவர் மேடையில் ஏறி ஒரு பாடலை பாட ஆரம்பித்த போது இந்த தாக்குதல் நடந்துள்ளது. தாக்குதலை நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் நபர் ஒருவரை வனாத்தவில்லுவ போலீசார் கைது செய்துள்ளனர். வீசியெறியப்பட்ட போத்தில் முற்படி எம்பியின் காலணியில் மட்டுமே பட்டுள்ளது. அதனால் அவருக்கு காயம் ஏற்படவில்லை. வரும் தோரணை அவ்வளவு நல்லதாக இல்லை. ஏனெனில் கட்சியை சேர்ந்தவர்கள் சுதந்திரமாக வாழ உரிமை இருக்க வேண்டும். அதற்கு நிறம், கட்சிகள் மட்டுமல்ல, இனம், மதம், சாதி வேறுபாடுகள் கூட இருக்கக்கூடாது.